வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு ஆடி அமாவாசைக்கு நம்மள்ட்ட நிறையா மல்லிகைப்பூ செடி ஆர்டர் வந்துச்சு. வியாபாரிகளும் ஆர்டர் பண்ணியிருந்தாப்புல, தோட்டக்காரர்களும் ஆர்டர் பண்ணியிருந்தாப்புல, விவசாயிகளும். அதில் ஒரு சில விவசாயிகள் வந்து எனக்கு நல்லா பெரிய செடியாக வேணும், விலை கூட பண்ணாலும் பரவாயில்லன்னு சொன்னாப்புல. அவங்களுக்காக உள்ள செடி தான் அது. எல்லோரும் ஃபோன் பண்ணி செடி என்ன விலைன்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மாதிரி விலை தான். நான் எல்லா செடியும் ஒரே மாதிரியே தான் பூக்கும். பெரிய செடி சின்ன செடி அதில் உள்ளதான். இந்த செடியை பாருங்கள், இது ஒரு சைஸு, இது ஒரு சைஸு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூட உள்ளது. ஃபோன் பண்ணி விலையை தான் கேட்குறாங்க. ஆனால் செடி ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விலை அப்படிங்கிறது வந்து யாருக்கும் புரிகிறதில்ல. இந்த செடியை பார்த்தா தான் பெரும்பாலும் புரியும். இந்த செடிலாம் நல்லா பெரிய பெரிய செடி, நல்லா ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள செடி. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் யூடியூப் சேனலை பார்த்துட்டு நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்தாப்புல. தருமபுரியிலேருந்து இன்னைக்கு காலைல தான் ஃபோன் பண்ணாப்புல. இது அவங்களுக்கு தான் போகுது. இது நார்மலாக வியாபாரிகள் வாங்கி கொடுக்குற செடி. அமாவாசைக்கு ஒரு 60-70,000 செடி ஆர்டர் நம்மளுக்கு. அதுக்காகத்தான் மொத்தமாக எடுத்து வச்சுருக்கோம். முன்னாடி காட்டின செடி வந்து அவர் ஆர்டர் பண்ணார், பெரிய செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, விலை கூட இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பெரிய செடியாக வேணும்னா அதை தனியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இது ஹோல்சேலாக அனுப்புகிற செடி வியாபாரிகளுக்கு. இது இப்படிலாம் இனிமேல் கவுண்டிங் பண்ணணும். நாங்கள் இனிமேல் நினச்சி எடுத்து கவுண்டிங் பண்ணி நம்ம அனுப்புறதுக்கு ரெடி பண்ணுறோம். ஒரு 60,000லேருந்து 70,000 செடிகளை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். செடியை பாருங்கள், பார்ட்டு பார்ட்டாக குமிச்சு வச்சுருக்கோம். இனிமேல் என்ன ஆரம்பிக்க போகிறோம் எல்லாத்தையும் பாரு. அங்கங்கே குமிச்சு ஃபுல்லாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்படிலாம் மொத்தமாக இனிமேல் என்ன ஆரம்பிப்போம் நாங்கள். அது நம்ம சேனலை பார்த்து ஒருத்தர் ஆர்டர் பண்ணது, அவர் தான் கட்டி வச்சு அந்த பெரிய செடியை தனியாக கட்டிட்டாப்புல எடுத்து வச்சுருந்தது. அது தருமபுரி போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ அவரும் பார்ப்பார். செடி வேணால் ஆர்டர் பண்ணுங்கள். ஆனால் விலைக்கு தகுந்த மாதிரி தான் செடி இருக்கும். குறைஞ்ச விலையிலே இருக்கும், கூடுன விலையிலே இருக்கும். அதனால் நீங்கள் எந்த மாதிரியான செடி வேணுங்கிறது நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம், எல்லா செடியும் ஒரே மாதிரி தான் பூக்கும். பெரிய செடி சின்ன செடி அதில் உள்ள மாற்றம் அவ்வளோதான். இவ்வளோ செடி மொத்தமாக நாங்கள் வந்து ஆடி அமாவாசைக்காக வந்து ஆர்டர் இது. நாளைக்கு ஆடி அமாவாசை, அதுக்கு வந்து ஆர்டரு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
செடி வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்கேன், எடுத்து கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எண்ணுறதுக்கு போகிறாப்புல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரிவாக அள்ளி வச்சு எண்ண ஆரம்பிப்பாப்புல. அடுத்து ஒரு ஆள் அள்ளுறது, தனித்தனியாக அவங்கவுங்க அள்ளி வச்சு தனித்தனியாக உட்காந்து எண்ண ஆரம்பிச்சிருவாப்புல. இது எண்ணி மொத்தமாக கவுண்ட் பண்ணி ஒவ்வொரு பார்சலுக்கு 5000, 4000, 7000, 3000, 2000 எந்த மாதிரி நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி பேக் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிடுவோம். இப்போ நம்ம பேக் பண்ண பார்த்தீங்கன்னா முன்னாடி அதெல்லாம் 1000 செடி தான். அந்த தருமபுரி பார்ட்டி யூடியூப் சேனலை பார்த்து ஆர்டர் பண்ணது. இது வந்து மற்றதெல்லாம் வந்து 4000, 5000 அந்த மாதிரி ஆர்டர் வரும். இன்றைக்கி மொத்தம் ஒரு 70,000 செடி ஆர்டரு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மல்லிகைப்பூ செடி வேணால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட இருக்க எல்லா செடியுமே தரமான செடி தான். செடி பின்ன சின்ன செடி பெரிய செடி அவ்வளோதான் வித்தியாசம். வீடியோ பார்க்குறோம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறையா வீடியோக்கள் வரும், நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். எங்களுக்கு ஆதரவு தாருங்க. ரொம்ப நன்றி.